நரக உலகத்திற்கு உங்களை வரவேற்கின்றோம். ரத்தம் உறைய வைக்கும் ஒரு ஹாரர் கதை. பெண்கள் ஹாஸ்டல். நிமிஷாவின் மூச்சுகள் வேகமாக இருந்தன. அவள் நெருக்கடியான பயத்தால் திகைத்துக் கொண்டிருந்தாள். அவளது முடிகள் எல்லாம் கலைந்திருந்தன. கண்ணாடிக்குச் சமமாக நின்று அவள் அவளையே பார்த்து கொண்டு முடிகளை கட்ட முயற்சி செய்தாள். ஆனால் பயத்தால் அவளால் எதுவும் செய்ய முடியவில்லை. அந்த இரவில் நிமிஷா முதன்முறையாக தன்னுடைய தாமதமாக உறங்கும் பழக்கத்தைப் பற்றி வருந்தினாள். அவளுக்குத் தோன்றியது, யாரோ இன்னும் அவளைத் தொடருகிறார்கள். இந்த கொடூரச் சம்பவம் எப்போது தொடங்கியது என்றால், நிமிஷா மற்றும் மனிஷா இருவரும் ஒரு போர்டிங் பள்ளியின் வகுப்பு ஏயில் படித்து ஹாஸ்டலில் தங்கியிருந்தார்கள். அந்த பள்ளி கல்விக்காக பிரபலமானது. ஆனால் அந்த கேர்ள்ஸ் ஹாஸ்டல் ஒரு மாறுபட்ட திகில் கதையை கொண்டது. ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு நேர்மையான புத்திசாலி மாணவி ஒன்பதாம் வகுப்பில் படித்துக் கொண்டிருந்தபோது அந்த ஹாஸ்டலின் ஐந்தாவது மாடியில் மரணமடைந்தாள். ஆனால் யாருக்கும் புரியவில்லை அவள் எப்படி இறந்தாள். ஆசிரியர்களும் பெற்றோர்களும் கூறியது போல் அவளுக்கு மன அழுத்தமோ படிப்பு பீதியோ எதுவும் இல்லை. முதலில் எல்லோரும் இது கொலைவென்று நினைத்தனர். ஆனால் போலீசாருக்கு எந்த ஆதாரமும் கிடைக்கவில்லை. வழக்கை மூடிவிட்டார்கள். ஆனால் வருடங்களாக ஒரு பேய் கதை பரவலாகத் தொடங்கியது. அந்த மாணவியின் ஆவி ஐந்தாவது மாடியில் அலைகிறது என்றும், அதனால்தான் பள்ளி நிர்வாகம் அந்த மாடியை மூடி வைத்து விட்டதாகவும் கூறப்பட்டது. வாரத்தில் ஒருமுறை மட்டுமே சுத்தம் செய்வதற்காக திறக்கப்படும். ஐந்து வருடங்கள் கழித்து நிமிஷா மற்றும் மனிஷா இருவரும் ஹாஸ்டலில் ஒரே அறையை பகிர்ந்து தங்கினர். அவர்களின் தினசரி பழக்கம் மிகவும் நிலைத்திருந்தது. நிமிஷா இரவெல்லாம் படித்து காலையில் ஏழு மணிக்கு மனிஷாவை எழுப்பி தூங்குவாள். மனிஷா ஒரு சிறந்த மாணவி. அவள் எப்போதும் கண்மீன் அணிந்து தன் அம்மா கொடுத்த கருப்பு நூல் கையில் கட்டியிருந்தாள். ஐந்தாவது மாடி பற்றி அவர்கள் நம்பவில்லை. ஆனால் அதற்குள் யாரும் செல்லவில்லை. டிசம்பர் பத்து அன்று ஒரு அசாதாரணமான நிகழ்வு நடந்தது. அந்த இரவு பன்னிரண்டு முப்பது மணிக்கு நிமிஷா படிக்கும்பொழுது மனிஷா உறங்கிக் கொண்டிருந்தாள். திடீரென நிமிஷாவுக்கு தாகமாகிவிட்டது. அவள் ஹாலுக்கு சென்று காஃபி தயாரிக்கச் சென்றாள். அங்கே அமைதியே சூழ்ந்திருந்தது. அவள் திரும்பி நின்றபோது கையில் காஃபி மக் இருந்தது. அவளுக்கு ஒரு அதிர்ச்சி. மனிஷா அவளுக்கு பின்னால் நின்று கொண்டிருந்தாள். அந்த இருட்டில் மனிஷாவின் முகம் பாதியாக மட்டுமே தெரிந்தது. அவள் லென்ஸ் அணியவில்லை, கருப்பு நூலும் இல்லை.
நிமிஷா வியப்புடன் கேட்டாள். என்னடி இவ்வளவு சீக்கிரமா எழுந்துட்டே? நிமிஷா கண்கள் பெரிதானது. அவள் பதிலாக எதுவும் பேசும் முன் மனிஷா அவளது கையை பிடித்து மேலே அழைத்துச் செல்லத் தொடங்கினாள். அவர்கள் ஏறும்போது நிமிஷாவின் சப்பாத்து மட்டும் ஒளி செய்தன. மனிஷா புடவை கால்களில் சப்பாத்தி இல்லை. அதிகமாக அசிங்கமாயிருந்தது. அந்த இரவு ஐந்தாவது மாடியின் கதவு திறந்திருந்தது. இருவரும் உள்ளே நுழைந்தனர். சுற்றி நிம்மதியாக பார்த்தனர். அவர்கள் ஒரு அறைக்குள் நுழைந்தனர். அதுதான் அந்த மாணவியின் அறை, ஐந்து வருடங்களுக்கு முன் இறந்தவளது. அந்த அறையின் கதையை அவர்கள் ஒருவரும் அறியவில்லை. மிகவும் குளிர்ந்த இரவு. ஜன்னல்களிலிருந்து குளிர்காற்று உள்ளே வந்தது. பனி மாஞ்சிருந்தது. அப்பொழுதே நிமிஷாவின் கண்கள் சுவரில் விழுந்தது. அங்கே நகத்தால் எழுதப்பட்டிருந்தது, பத்தாம் டிசம்பர். மனிஷா எதுவும் பதிலளிக்கவில்லை. நிமிஷா மறுபடியும் அழைத்தாள். அப்போது மனிஷா அவளது கண்களில் நேராக பார்த்தாள். நிமிஷா அதிர்ந்து போனாள். மனிஷாவின் கண்கள் பச்சை வெள்ளையாக மாறியிருந்தது. அவள் மெதுவாக சொன்னாள். நிமிஷாவுக்கு எதுவும் புரியவில்லை. மனிஷா ஏன் தன்னை கீழே குதிக்க சொல்லுகிறாள்? அவளது முகத்தில் உள்ள எல்லா வண்ணங்களும் கழிந்துவிட்டன. மனிஷா மீண்டும் மீண்டும் கூறினாள். Jump, jump, jump. அவளது குரல் கனமாயிற்று. நிமிஷாவின் உடல் உறைந்துவிட்டது. ஹிப்னோடைஸ் ஆனது போல இருந்தது. அவளது கண்கள் மூடப்படத் தொடங்கின. முடியை அவள் தானாகவே அவிழ்த்தாள். அவளது முடிகள் காற்றில் தண்ணீரைப் போல பறந்தன. அவள் மெதுவாக மனிஷாவின் கட்டுப்பாட்டிற்குள் செல்லத் தொடங்கினாள். அந்த சமயத்தில் கீழே உள்ள மாடியில் ஒரு பெரிய சத்தம் கேட்டது. அந்த சத்தம் நிமிஷாவை மீண்டும் உணர்வு நிலைக்கு கொண்டு வந்தது. அவள் திடீரென மனிஷாவை தள்ளிவிட்டாள். கீழே ஓடினாள். பின் வந்து பயங்கரமான ஒரு கூச்சல் கேட்டது. ஆனால் நிமிஷா திரும்பி பார்க்கவே இல்லை. அவள் நேராக தன் அறைக்குள் ஓடி கதவை பூட்டினாள். அங்கே பார்த்ததை அவள் நம்பவே முடியவில்லை. மனிஷா தூங்கிக் கொண்டிருந்தாள். அதே நிலையில் நிமிஷா அவளை தட்டி எழுப்பினாள். மனிஷா அவளது முகத்தை பார்த்ததும் அவளை கட்டிக்கொண்டாள். நிமிஷா ஏதுமே பேசவில்லை. அவள் பேசக்கூடிய நிலைக்கே இல்லை. அந்த இரவு நிமிஷா முகம் கழுவி முடியை கட்டி தூங்கிவிட்டாள். அன்றிலிருந்து நிமிஷா இரவெல்லாம் தூங்கத் தொடங்கினாள். மனிஷாவை தவிர்க்க ஆரம்பித்தாள். மனிஷா படிக்கும்போது யாரோ அவளை பார்க்கிற மாதிரி தோன்றும். அந்த பார்வை பெரும்பாலும் நிமிஷாவிடமிருந்து வந்தது.
ஒரு நாள் மனிஷா மீண்டும் கேட்டாள், அந்த இரவு என்னாச்சு? ஏதாவது சொல். அப்போது நிமிஷா முழுக்க முழுக்க உண்மையைச் சொன்னாள். முழுக்க கேட்ட பிறகு மனிஷாவின் மனதில் ஏதோ ஒன்று கிளம்பியது. அவளுக்கு நிமிஷா சொன்னது உண்மை என்பது தெரிந்தது. ஏனெனில் அவளுக்கு தெரியும், அந்த மாணவி டிசம்பர் பத்தாம் தேதி அன்றுதான் இறந்தாள். அதுவே இந்த கதையின் தேதியும். அதாவது அவர்கள் கேட்ட எல்லா பேய் கதைகளும் உண்மைதான். ஐந்தாவது மாடியில் உண்மையில் ஒரு பேய் இருந்தது. அதற்குப் பிறகு அவர்கள் ஐந்தாவது மாடியைப் பற்றி பேசவே இல்லை. ஆனால் அந்த இரவின் பயத்தை அவர்கள் இன்று வரை மறக்க முடியவில்லை. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மாயவிழி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.